Free Fire India is
வாடா நட்டோ ஜோக்கரே வாப்பா. சாப்பிட்டியா ப்ரோ? இல்லைடா, நீ சாப்பிட்டியா? இது என்னடா, நான் வரட்டா ப்ரோ? அடே சிவா, நேற்று கால் பண்ணேன், செல்லு சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. வந்துட்டான்டா தாயடி. Super bro. ஓ சிவா, இருக்கியா செத்துட்டியா? ஃப்ரெண்டாக வரான்னு பார்க்கலாமா? ஃப்ரெண்டு பிடிச்சி பார்க்கலாமா? ஏய் அடிக்காதடா டேய் சொம்பா. ஓல்டு பிளேயரா நியூ பிளேயரான்னு பார்க்கலாம். ஏய் ஃப்ரெண்ட் ஆகிட்டான்பா. என்ன ப்ரோ வச்சுக்கோ ப்ரோ, யார்ட்டையும் ஒன்று தரேன் வச்சுக்கோ. நான் சொல்கிறது இருந்தால் சுட்டுக்கோ. சார் இந்த மாதிரி ஓல்டு பிளேயர்ஸ்லாம் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுப்பா. துரோகம் மட்டும் பண்ணிட்டான், அம்மாவில் செத்தியோ போயிட்டான் அவன். செல்ஃபி பையா போடு, டான்ஸை போடு. Degree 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 degree. சரி ப்ரோ, நீ ஃப்ரெண்டானதுக்கோசரமே நான் போய் ஜான் லைன்மேட் ஆகிறேன். வச்சுக்கோ, இதெல்லாம் ஒரு மேட்ச்சு. சாவது இருந்தாலும் கெத்தாக சாகணும்பா. இந்தா ஒரு லைக்கு, 50 ரூபா காயின்னு வச்சுக்கோ. இருக்கேன் ப்ரோ. நேற்று கால் அடித்தேன் சிவா, உன் செல்லு சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. சரி ஆளு கீழு லவ் ஃபெயிலியரு, செத்துட்டேன்னு நினச்சேன்.
நான் சிவா லவ் ஒர்க் அவுட் ஆனிச்சா இல்லை பிரேக்கப் ஆனது போனது போனது தானா? ஒன்று கேட்குறது சிவா கேம் கேடி வா 1 vs 1. அடையாப்பா நீ வேற. என்ன என்ன ஒரு ஓல்டு பிளேயர்ஸா. Love you bro, love you bro. ஜம்முன்னு ஜம்முன்னு படுத்துக்கிட்டோம்பா. ஓய் ஓய் வானவில் சிரிப்பாகுதுடாடி. போடு டிகிடி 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 டிகிடி. Love you bro. Most dangerous player இதை KD bro தான். எல்லோரும் சாப்பிட்டீங்களாப்பா ஃபஸ்ட்டு? யோ பாய். இனமென பிரிந்தது போதும், மனமென பிரிந்தது போதும், அன்பே ஒன்றே தீர்மானம். போர் அடிக்குது. பெண்ணே அட இன்பந்தான், அது சொல்லாவிட்டால் ஆண்கள் எல்லாம் பஞ்சந்தான். அழகிகள் உலகில் தெருவெல்லாம் தீரிஞ்சி அதை விட அழகும் இரும்படா. ஓஹோ காரைக்குடி இளவரசி என் நெஞ்ச தாக்குற மகராசி, தூத்துக்குடி இளவரசி. இவன் எதுக்கடா அங்கேயும் இங்கேயும் தாவிட்டு இருக்கிறான்? டேய் இல்லடா ஒரு லவ் you bro. ஆனால் நீ ஃப்ரெண்டானது. அவன் வந்து தவக்கலையாட்டம் தாவிட்டுக்கே இருக்கிறான். துரோகமாட்டு போட்டலாமா அவனுக்கு? சோனுன்னா வள்ளியா? சோன் வந்துருச்சுப்பா. விட்டு கொடுத்துட்டம்பா. மேட்ச் அவனுக்கு தான். அந்த பொண்ணுக்கு மேரேஜ் ஆச்சு ப்ரோ, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சிவா விடு சிவா, போனால் போயிட்டு போகிறாளுங்க. விடு, நல்ல மனசுக்கு நல்ல பொண்ணாவே கிடைப்பா. இது கேடியோட கேடி உனக்கு எப்படி சொல்லட்டும், நல்ல பொண்ணே கிடைப்பா சிவா, போனால் போயிட்டு போகிறா விடு. ஆனால் எப்படி தான் 3-4 வருஷம் லவ் பண்ணிட்டு எப்படி தான் விட்டு போகிறதுக்கு அவளுங்களுக்கெல்லாம் மனசு வருதோ சத்தியமாக எனக்கு தெரில.
விட்டு பார்த்துக்கலாம். ஆனால் எல்லாருமே பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? நான் ஒன்றை சொல்லலை சிவா, இது உனக்கானது கிடையாது, எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன். தேவைதான் நினச்சி தேவடியால் போய் லவ் பண்ணிடாதீங்கப்பா, அதான் நான் சொல்லுவேன். எவ்வளவுமே ஒழுங்கு கிடைக்காது, எவனுமே ஒழுங்கும் இல்லை. நான் பசங்க நம்மளையும் நம்ம வந்து உத்தம புண்டான்னு நான் சொல்ல மாட்டேன். நம்மளுமே ஃபஸ்ட்டு ஒருத்திக்கு நான் உண்மையாக நம்ம இல்லை. அதேமாதிரி பொண்ணுங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு கஞ்சா அடிக்கிறவனையும் பேட் பாய் ரெக்வஸ்ட் கொடுத்துக்கிறோம், அப்சர்வ் பண்ணுறானான்னு பார்க்கலாம். இருங்க, அப்படியே அவர்கிட்ட பேசிட்டு வரேன். சேவல் கேமிங் YT KD பாய் கே ஐ கேடி ஓய் டேய் உள்ளே வாடா. வேணா சிவா, உள்ளே தான் இருக்கேன் வா, சும்மா தான் நின்றுட்டு இருக்கிறேன், வரலாம்.
Oh man, I should have finished those deep fried chicken wings from last night. Starving.
நான் லைவு சொல்லவே இல்லை. ஓ சேவல் கேமிங் ஒயிட்டி, ஐயோ சாமி, அவன் என் தம்பிப்பா, இவன் ஒரு பெரிய செலிப்ரிட்டி. இவனாம் வந்து இல்லை என் சேனல் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. சிவா ப்ரோ, சேவல் கேமிங் ரெண்டு பேருமே ஒரு எப்படி சொல்லிட்டோம் வருங்கால யூடியூபர். சொல்லப்போனால் அவங்க மேலே எனக்கு மொத்த நம்பிக்கையுமே இருக்குது. 5 years love bro, feelings bro, உட்காந்துட்டு உண்மைங்கடா. ஃபஸ்ட்டு யாரையுமே எப்படி சொல்லிட்டோம், லவ்ன்றது வேஸ்ட் ஆஃப் டைம்டா டேய்.
எல்லாரும் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? தேவதை நினச்சி தேவடியால் லவ் பண்ணிட்டு உக்காந்துட்டு ஊம்புறது. பொண்ணுங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கையடிக்கிறவன், இந்த கையை கஞ்சா அடிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணிட்டு அப்புறமேட்டு உட்காந்துட்டு அவளுங்க இதுன்றது என்னடா இதுங்க, மூளை புண்டக்குதா இல்லையாடா? அப்பா சாமி, என்ன சொல்கிறதுனே தெரில. அஜய்.
சரி பாய், பாரு பாய், என்னன்னு நான் கொஞ்சம் லேட்டா உள்ள வரேன் வீட்டுக்கு போயிட்டு.
திருப்பத்தூர் மாப்பிள்ளை ப்ரோ வா bro, big fan bro, love you bro. எல்லாம் கோயம்புத்தூர் மாப்பிள்ளையா சுற்றிக்கிறதாக இப்போ திருப்பத்தூர் மாப்பிள்ளை இவர் தானாப்பா? சாமி வாப்பா வாப்பா. லியோ ரூபா ஹாய் வா ப்ரோ, welcome bro. Tirupattur மாப்பிள்ளை இருக்கியா?
পয়সা।